ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதே அதாவது இந்த விக்கி வந்து விக்கியை நினைக்க நினைக்க எனக்கு ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்னா பெரிய பெரிய ஆயுதங்களால் வந்து மரங்களையும் மனிதர்களையும் வெட்டி சாய்க்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. அதுவும் வேறு வகையான ஆயுதம். இந்த சிற்றுளி இருக்கு பார்த்தீங்களா, இத்தினூண்டு உளி இருக்கும். இந்த உளி பாருங்க, மலைய கூட அடிச்சு கொடைஞ்சு புகையாக்கி சிலையாக்கி சிற்பமாக்கி இப்படி அந்த உளிக்கு வந்து அவ்வளவு அப்படி ஒரு தன்மை உண்டு.
வீழா தமிழனின் மாண்பினை தலைநிமிரச் செய்து
வதிய சீறி பாய சிங்கண்டே மரணத்தை ஜெயிக்கவா வா வா போர் பறவைய காக்கவா. ஹேய் தங்கா தமிழண்டா வீர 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 தமிழண்டா.
சரித்திரம் பேசும் மன்னரில் சாதனை சரித்திரம் படைத்து தடைகள் பல தகர்த்தெறிந்து பல வினாக்களுக்கு விடை கூறும் விதமாக தனது கழுகு பார்வையால் கனல் மழை பொழிந்து உணர்வு குவியலில் உளவு செய்து jallikattu காளை போல் துள்ளி களத்தில் வென்றானை வார்த்தெடுத்த எங்கள் இயக்குனர் WarBird Vicky அவர்களை வருக வருக என்று ஓரிரு வார்த்தைகள் நம்மிடம் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். களத்தில் வென்ற.